ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டாகிற மெய்யான சமாதானம் நன்மை பரிசுத்த வழிபாட்டிலே கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் யாவருக்கும் நிறைவாய் இருப்பதாக. திருச்சபை என்றாலே பாவத்தை குறித்த எச்சரிப்பு போதனைகள் இருக்க வேண்டும், ரட்சிப்பை குறித்த வார்த்தைகள் இருக்க வேண்டும். எனவேதான் ஃபால் அப்படிங்கிற ஒரு தலைப்புல, கடவுளுடைய வழிகளை விட்டு விலகி செல்லுதல் அப்படிங்கிற தலைப்புல இந்த நாளிலே தென்னிந்திய திருச்சபை மூன்று பகுதிகளை கொடுத்திருக்குது. மனிதனின் வீழ்ச்சி எங்கே தொடங்குகிறது? கடவுளுடைய வழிகளை விட்டு அவன் விலகி போகும்போது, மிஸ்ஸிங் the mark அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தை சொல்லுவாங்க. இலக்கை விலகி செல்லுதல் தான் பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிறிஸ்தவர்களாகிய நமக்கு என்ன இலக்கு இருக்குது? ஒரு மனிதன் இங்கே திருமறையில் சொல்லப்பட்டது, நித்திய ஜீவனை அடைய நான் என்ன செய்ய வேண்டும்? நல்ல ஒரு கேள்வியை கேட்டார். அதுதான் நம்மளுடைய இலக்கு. எல்லாருடைய இலக்கும் எது? கிறிஸ்தவருடைய இலக்கு என்ன? நித்திய ஜீவனை பெற வேண்டும். பைபிள்ல சொல்லப்பட்ட ஒரு உண்மையான வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? நித்திய ஜீவனை நான் தருவேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். பைபிள்ல ரொம்ப தெளிவா போட்டுருச்சு பாத்துக்கோங்க. அப்போ மற்றதெல்லாம் என்ன அப்படின்னா, மற்றதெல்லாம் நித்திய ஜீவனை பெறுகிற வழிகள்ல நீங்க சோர்ந்து போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் உன் கூட இருக்கிறேன், நீ கவலைப்படாத, நீ பா நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போல இருப்ப, நீ வந்து வற்றாத நீரூற்ற போல இருப்ப அப்படிங்கிறதெல்லாம் நித்திய ஜீவ வழிகள்ல நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது. ஓட்டப்பந்தயம் ஓடுகிற ஒருத்தனுக்கு சுத்தி இருக்கிறவங்க கொடுக்கிற கைதட்டை போல, அவனுக்கு அளிக்கப்படுகின்ற ஊக்க பொருட்களை போல, அவனை ஊக்கப்படுத்துகிற பலப்படுத்துகிற சாதனங்களை போலதான் இந்த வார்த்தைகள் எல்லாமே. ஆனா நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஆண்டவர் வழங்கிய ஒரே வாக்குத்தத்தம் என்னன்னா, நித்திய ஜீவனை அடைய வேண்டும், அதை நான் உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப அந்த நித்திய ஜீவ பாதையில அந்த இலக்கிலே நாம் சேராதபடி அந்த இலக்கிலிருந்து நம்மை விலகச் செய்வதுதான் பாவம். சரிங்களா? அதுதான் பாவம். இந்த நித்திய ஜீவ வழிகள்ல விலக வைப்பது, இந்த மூன்று பகுதிகளை கொடுத்திருந்தாங்க. மூன்று செய்திகளை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்றேன். முதலாவது செய்தி எது விலக செய்கிறது? நியாயாதிபதிகள் ரெண்டு பத்து வாசிங்களேன்.
அக்காலத்தில் இருந்த அந்த சந்ததியார் எல்லாரும் தங்கள் பிதாக்களுடன் சேர்க்கப்பட்ட பின்பு கர்த்தரையும் அவர் இஸ்ரவேலுக்காக செய்த கிரியையையும்
கர்த்தரையும் அவர் இஸ்ரவேலுக்காக செய்த கிரியையையும் அறியாத வேறொரு சந்ததி அவருக்கு பின் எழும்பிற்று.
அறியாத வேறொரு சந்ததி அவருக்கு பின் எழும்பிற்று.
பிரச்சனை என்ன அப்படின்னா, கர்த்தரை அறியாத வேறொரு சந்ததி. கர்த்தரை அறியாத, அறிய மறுக்கிற கிடையாது, கர்த்தர் அறிவிக்கப்படாத, கர்த்தருடைய கிரியைகள், கர்த்தர் தன் குடும்பத்திற்கு, தன்னுடைய முன்னோருக்கு, தன்னுடைய வீட்டாருக்கு செய்த நன்மைகள் தெரிவிக்கப்படாத, அறிவிக்கப்படாத, அதை தன் காதிலே கேட்டிராத, தன் வாழ்விலே உணர்ந்திராத ஒரு கூட்டம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ முதல்ல பாவத்திற்கான வழி விலகுவதற்கான ஆரம்பம் எங்கே தொடங்குகிறது அப்படின்னா, கர்த்தரை அறிவிக்காத இடத்தில் வழி விலகுதல் இருக்கும். யோசேப்பு அப்படிங்கிற ஒரு மனிதன், அந்த மனிதன் தன் மக்களுக்காக அநேக நற்காரியங்களை செய்தார். சுயநலமாக கூட இருக்கலாம், ஆனா என் குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவர் அநேக காரியங்களை செய்தார். ஆனா ஒரு குறிப்பிட்ட காலம் வந்த போது, காலங்கள் கடந்த போது மக்கள் யோசேப்பை மறந்து விட்டார்கள். யோசேப்பை குறித்து பேசாமல் விட்டார்கள். யோசேப்பை பேசாம விட்டதனுடைய விளைவு, யோசேப்பு பார்வோனுக்கு அறியாமல் போய்விட்டார். யோசேப்பை அறியாத ஒரு எகிப்து ராஜா தோன்றிய போது இந்த எகிப்திலே இருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இதுவரை சுதந்திரமாய் இருந்தவர்கள் அடிமையானார்கள் என்று திருமறை சொல்லுகிறது. நன்மை செய்த மனிதனை குறித்து பேச மறந்த போது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் என்றால், உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு நன்மை செய்து உங்கள் வாழ்க்கையை உயர்த்தி வைத்த இறைவனை நீங்கள் பேச மறந்தால் பிரச்சனை வருமா வராதா? இங்க பாத்தீங்கன்னா அதான் பிரச்சனை. நம்ம சொல்லுவோம், இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ரொம்ப கொஞ்சம் மட்டம் தட்டியே பேசுவோம். என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அறிவே கிடையாது. நியாயாதிபதிகள்ல முன்னூத்தி மூணாவது பக்கத்துலதான் ஆண்டவர் வந்து விடுதலை கொடுத்திருக்கிறாரு. முன்னூத்தி நாலாவது பக்கத்தை திரும்பினா உடனே என்ன பண்ணிடுறாங்க, திரும்பவும் பாவம் செய்து ஆண்டவர் மீதியான இடத்தில் விற்று போட்டார், ஆண்டவர் கானான் இடத்தில் விற்று போட்டார், ஆண்டவர் மோவாபிடத்தில் விற்று போட்டார். இவங்களுக்கு சும்மாவே இருக்க முடியாது போல. ஒரு அதிகாரம் முடிகிறதுக்குள்ளேயும் ஒரு இருபது வசனம் முடிகிறதுக்குள்ளேயும் உடனே தப்பு பண்ணிடுறாங்க. ஆனா அப்படி நீங்க படிக்க கூடாது. அந்த அதிகாரம் முடியும் போது சொல்லியிருக்கோம், இஸ்ரவேல் ஜனங்கள் இருபது வருஷம் அமைதியா இருந்தாங்க, முப்பது வருஷம் அமைதியா இருந்தாங்க, நாற்பது வருஷம் அமைதியா இருந்தாங்க. நாற்பது வருஷம் கழிச்சுதான் அடுத்து என்ன பண்றாங்க, என்ன பண்றாங்க, பாவம் செய்யறாங்க. நம்மளாம் பாத்தீங்கன்னா ஒரு நாள் தாண்ட முடியல நம்மளுக்கு. ஆஹ் நம்ம இந்த ஒரு பேஜை பா படிச்சுட்டு இப்படி இருக்கிறாங்களே இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படின்னு சொல்றோம். நம்ம யோசித்து பாருங்க, ஒரு வாரத்தை கடக்க முடியுதா? உடனே விழுந்து போயிருக்கோம், உடனே வீழ்ச்சி அடைகிறோம். வீழ்ச்சி என்பது ரொம்ப ரொம்ப நெருக்கமா இருக்குது பாத்துக்கோங்க. பைபிள்ல காயினை குறித்து சொல்லும் போது காயின் ஆண்டவர் சொல்லுவாரு, பாவம் வீட்டு வாசற்படியில படுத்திருக்கோம், உனக்கு நெய்பர் அப்படின்னு சொல்லி பக்கத்து வீடை தானே நெய்பர் சொல்லுவ, உன் வாசல் படினா என்ன இருக்கும்? அவன் உன்னுடைய உன் வீட்டார்.
உன் குடும்பத்துல ஒருத்தனை போல இருப்பான், உன் வீட்டுக்குள்ளேயே இருக்கும். அதான் திருமறை சொல்லுகின்றது. பாவம் உன் வீட்டு வாசற்படியில், அது ரொம்ப இது ரொம்ப ரொம்ப க்ளோசஸ்ட் நெய்பர், அதான் ரொம்ப அசோசியேட் நெய்பர் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப நமக்கு நெருக்கமாக இணையாக இருக்கக்கூடிய இடம், அந்த இடத்துல இருக்கும். அப்படி பாவம் என்பது இருக்கும்போது எதிராளியானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி கொண்டிருக்கிறான். அப்படிங்கிறத தெரிஞ்ச பிறகுமோ நீ ஆண்டவர் செய்த நன்மையை அறிவிக்காமல் போனால், ஆண்டவர் செய்த நன்மைகளை அறிவிக்காமல் போனால், சுவிசேஷம் என் மேல் விழுந்த கடமையா இருக்கிறது, சுவிசேஷம் அறிவிக்கப்படாவிட்டால் அறிவிக்காவிட்டால் எனக்கு ஐயோ என்று சொல்லுகிறார். அப்போ என்னுடைய பிரையாரிட்டி வீழ்ச்சிக்கு காரணம் இறைவன் எனக்கு செய்த நன்மைகள் அறிவிக்கப்படாமல் போனது. வீழ்ச்சிக்கு காரணம் அதுதான். வீழ்ச்சி அடைந்ததுக்கு பிறகு நம்ம லபோதிபோன்னு அடிச்சு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதை நாம் முன்கூட்டியே நிறுத்துவதற்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு வல்லமையான ஆயுதம் தான் சுவிசேஷம். இறைவனை அறியாத சந்ததி பாவத்திற்கு துணை நிற்கும், பாவத்தின் வழி போகும். இரண்டாவதாக ஒரு திருமறை பகுதியை வாசிக்க கேட்டோம். முன்னூத்தி இருபத்தி நான்காவது அதிகாரத்துல சாரி முதலாவது வசனம்.
ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலங்களிலே மனசாட்சிகளில் சூடுண்ட பொய்ய பொய்யருடைய மாயத்தினாலே.
போதும் போதும். ரெண்டாவது பாவத்துக்கு காரணம் என்னன்னா மனசாட்சியிலே சூடுண்ட, அதாவது மனசாட்சி விற்று போட்டவர்கள். அவங்களுக்கு தெரியும் இது தப்பு அப்படின்னு தெரியும், அவங்களுக்கு தெரியும் தப்பு என்ன, அதனுடைய விளைவு என்னவா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே அவங்களுக்கு தெளிவா தெரியும். பாவம் அப்படின்னா அது நிச்சயமாக ஒன்றோடு நின்று விடாது, அது அப்படியே மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கும். I will face the consequences அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லுவாங்க, ரொம்ப வலிமையா சொல்லுவாங்க. இதனுடைய விளைவு எப்படி இருந்தாலும் நான் பார்த்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. விளைவு எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியாது. விளைவு படுமோசமா இருக்கும், விளைவு பயங்கரமானதாக இருக்கும். நம்ம நினைக்கிறோம் ரொம்ப சாதாரணமா அதை அப்படியே கடந்து போயிடுறோம், அவ்வளவுதான், இது ஒரு நிகழ்வு, இன்னைக்கோட முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறீங்க. ஒரு நாள் இரவு முடிந்து காலையில் எழுவது போல நான் புதிதாக எழுந்து விடுவேன் நினைக்கிறீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. மனசாட்சியில் சூடுண்டவர்கள் எப்படி இருப்பாங்க, மனசாட்சி உடையவர்கள் எப்படி இருப்பாங்க? மனசாட்சியில் சூடுண்டவர்கள் இந்த நாட்டுல பெருகிறதுனால, அதுல ஊழியர்களையும் நிறைய பேர் பெருகி வந்ததுனால இன்றைக்கு தவறுகள் அங்கீகரிக்கப்படுகின்றன.
தவறுகள் அங்கீகரிக்கப்படுகிறது. எல்லாரும் தானே செய்யறாங்க, அப்ப நம்ம செய்யறது தப்பு கிடையாது. மனசாட்சியில் சூடுண்டவர்கள் மூலமாக பாவம் பெருகும். மூன்றாவதா ஒரு பகுதி, இந்த பகுதியில பாத்தீங்கன்னா தலைவர், ரூலர், ஒரு லீடர் அவர் வர்றாரு. அவர் பாத்தீங்கன்னா, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இவர் பாத்தீங்கன்னா இவர் எப்படிப்பட்ட ஒரு ஒண்ணு அறியாத கூட்டம், அறிவிக்காத மக்கள், இதனால பாவம் பெருகுது. இன்னொன்று மனசாட்சியில சூழ்ந்தவங்க, தெரியும்பா ஆனா நான் இப்படிதான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா இருக்கிறவன். மூன்றாவது எப்படின்னா இவன் பாசாங்கு காட்டுகிறான். இவன் பாத்தீங்கன்னா வெளியில வந்தா அப்படியே பரிசுத்தர் போலவே காட்டிடுவான். இயேசுவை பார்த்த உடனே நித்திய ஜீவ அதை அடைவதற்கு என்ன வழின்னு கேட்பாரு. அதே இது கொஞ்சம் ரோட்ல போய் நின்னார்னா அந்த சினிமா தேட்டருக்கு என்ன வழிங்கிறத கேட்பாரு, டாஸ்மாக்கு என்ன வழின்னு கேட்பாரு. புரியுதுங்களா? இவ்வளவுதான் சிம்பிள். அவரு இந்த சர்ச்சுக்குள்ள வந்த உடனே எங்க போயிடுவாரு? ஆஹ் அது சர்ச்சுக்குள்ள வந்தோடனே இங்க ஒரு ஆவி அப்படியே அவர் அப்படியே அரவணைச்சுக்கிடும். ரோட்ல போய் நின்னார்னா அங்க வேற ஒரு ஆவி அவரை அப்படியே அலக்கழிச்சிடும். அவர் இஷ்டத்துக்கு தெரிவாரு. ஆனா இங்க வந்தோடனே பார்த்தீங்கன்னா இயேசுவை பார்த்தோடனே ஃபுல்லி சரண்டர். பார்த்துக்கோங்க. அவர் கேட்கிறாரு, நித்திய ஜீவ வழியை அடைவதற்கு, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நீங்க யோசித்து பாருங்க. ஐயா என்னுடைய இன்சூரன்ஸ் எல்லாத்தையும் கிளைம் பண்றதுக்கு என்னங்க என் ப்ரொசீஜர் அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்குது இல்லையா? இப்ப புதுசா பென்ஷன் ஸ்கீம்லாம் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க இல்லையா? அதை எல்லாத்தையுமே நாங்க ரிசீவ் பண்றதுக்கு நாங்க என்ன பண்ணணுங்க அப்படின்னு கேட்கிற மாதிரி யாராவது ஒரு கைடன்ஸ் இருக்குதா? ஒரு கைடன்ஸ் இருந்தா போதும், நான் போயிருவேன். ஆண்டவர் வந்து கேட்கிறாரு, எருசலேமுக்கு ஆண்டவர் வருகின்ற வழிகள்ல தான் பதினஞ்சாவது அதிகாரத்திலேயே எருசலேமுக்கு அவர் நுழைந்துருவாரு. நிறைய அற்புதங்கள் செய்வாரு, நிறைய சின்ன சின்ன இல்லுஸ்ட்ரேஷன்ஸ், உவமைகள் சொல்லுவாரு, நிறைய நிகழ்வுகளும் நடந்துச்சு இயேசு கிறிஸ்துவுக்கு. நிறைய பேர் இந்த நீங்க பதினஞ்சாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா அவர் எருசலேமுக்கு போகிற வழியில கிராமங்கள் தோறும் உபதேசித்து வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும். அப்படி ஆரம்பிக்கும் போது ஒருத்தர் ஒரு கூட்டம் வந்து கேட்பாங்க, ரட்சிக்கப்படுகிறவர்கள் சில பேர் தானா அப்படிங்கிற ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கும். எருசலேமுக்குள்ளாக இயேசு நுழையும் போது பதினைந்தாவது அதிகாரத்துல இருந்து நீங்க படிக்கணும். நுழையும் போது அவங்க போய் கேட்கிறாங்க, ரட்சிக்கப்படுகிறவர்கள் சில பேர் தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அப்ப எருசலேமுக்குள்ள நுழைஞ்ச உடனே ஒரு கேள்வி அவர் முன்பாக வைக்கப்படுகிறது, ரட்சிப்பை குறித்த கேள்வி. அப்படியே நிகழ்ச்சிகள் அப்படியே வந்துகிட்டு இருக்கும், நிறைய சம்பவங்கள் வரும். பதினெட்டாவது அதிகாரத்திலையும் பாத்தீங்கன்னா ரட்சிப்பை குறித்த ஒரு கேள்விதான் வரும். நித்திய ஜீவனை சுதந்திரிக்க நான் என்ன செய்ய வேண்டும்? என்ன சொல்றான்னா, என்னால எல்லாவற்றையும் செய்ய முடியும்.
எனக்கு எல்லா வழிமுறைகளும் தெரியும். உடனே ஆண்டவர் சொல்றாரு, நீ ஏன் என்னை நல்லவன் என்று சொல்லுகிறாய்? ஏன்னா அவன் ரொம்ப ப்ளீஸ் பண்ணி பேசுற மாதிரி, நல்ல போதகரே அப்படி ப்ளீஸ் பண்ணி பேசின உடனே அவர் என்ன பண்ணிடுவாரு? இப்ப நான் வெளியில வந்து இருந்தேன்னா, ஐயா நீங்க ரொம்ப நல்லவங்கன்னு சொன்னா நான் என்ன பண்ணுவேன்? உங்களை மாதிரி நல்லவங்க இல்லைன்னு சொல்லிட்டு நான் அவரு நினைச்சிருவேன். அவரு என்ன பண்ணியிருந்தாலும் அதை உடனே மன்னிக்கப்படும் பார்த்துக்கோங்க பாவம். நீங்க எல்லாம் இந்த ஆறாவது முடிஞ்ச உடனே ஐயா நீங்க ரொம்ப நல்லவங்கன்னு என்கிட்ட சொல்லுங்க, உடனே உங்க பாவங்கள்லாம் மன்னிச்சிருவேன் பார்த்துக்கோங்க. அடடா எவ்வளவு நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களை பத்தி ரொம்ப பெருமையா நினைச்சு உடனே உங்களுக்கு ஒரு ஜெபம் தான், உடனே பாவங்களும் மன்னிக்கப்படும். ரொம்ப ஈஸி வே இல்லையா? ஆனா இயேசு கிறிஸ்து இது நடக்காது பார்த்துக்கோங்க. உங்க பாச்சா பலிக்காது, ஆஹ் உங்க பாசாங்கு தனம் பலிக்காது. இயேசு கிறிஸ்துட்ட போகும்போது நீங்க இப்படி எல்லாம் ப்ளீஸ் பண்ணி பேசினா, அப்படி கொஞ்சம் நைஸா பேசினா, ரொம்ப நெளிவு சுழிவோட நடந்துகிட்டா அவர் அப்படியே ஈஸியா ஏமாந்துருவாரு நீங்க நினைக்கவே கூடாது. இயேசு போய் கேட்கிறார், நல்ல போதகரே, ரொம்ப அழகா ஆரம்பிக்கிறார், நித்திய ஜீவனை சுதந்திரிப்பதற்கு நான் என்ன செய்யணும்? நான் என்ன செய்யணும்? என்னால செய்ய முடியும். அவன் என்ன நினைக்கிறானா, இந்த நித்திய ஜீவனை பெறுவதற்கு நான் தான் செய்யணும், நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க. ஆண்டவர் முதல்லயே மூக்க உடச்சிட்டாரு பார்த்துக்கோங்க. நல்லவன் நீ ஏன் என்ன சொன்ன மாதிரி தானே போற வர வேணாம்னு சொல்லியிருப்ப, இப்படித்தானே நீ உயர்வடைஞ்சிருப்ப. ஆஹ் பாராட்டாம இந்த உலகத்துல யாரும் மேல தூக்கி வைக்கவே மாட்டாங்க. நீங்க பாராட்டி பாருங்க, உங்களை தூக்கி தலை மேல வச்சு கொண்டாடுவாங்க பார்த்துக்கோங்க. ஏதாச்சும் ஒரு தப்பு சொல்லி பாருங்க, உங்களை துரத்தி விட்டுருவாங்க. பாராட்டினோடனே இயேசு அதுக்கெல்லாம் மயங்கிறவர் கிடையாது. என்னையே நல்லவன் சொல்ற, தேவன் தவிர நல்லவர் ஒருவர் இல்லையே அப்படின்னு முடிச்சுட்டு அடுத்து ஆண்டவர் அவன்கிட்ட பேச, அவன் அப்படியே வாயடைச்சு போய் இருக்கிறான். அவனுக்கு அடுத்த ஆன்சரே கிடையாது பார்த்துக்கோங்க. அந்த வார்த்தையை சொன்னே அவன் ஷாக்ல நிக்கிறான். இருந்தாலும் ஆண்டவர் அவனை விட்டுறக்கூடாது. அது ஆத்துமா இல்லையா? அந்த ஆத்துமா அவனும் ஆண்டவரால் படைக்கப்பட்டவன். அவன் வாழ்க்கையில ஆண்டவர் பாருங்க, உடனே ஒரு குத்து குத்துனோடனே பிள்ளைகளை சில நேரங்களை டபார்னு அடிச்சிடறோம். அடிச்சோடனே என்ன தூக்கி போட்டு நேற்று ஒரு அடி அடிச்சோம், இன்னைக்கு ரெண்டு அடி அடிக்கணும்னு அடிக்கிறோம். ஒரு அடி அடிச்சோம்னா நாலு தடவை எடுத்து அரவணைச்சுக்கிறோம், அவனை கொஞ்சுறோம். எதுக்கு அப்படின்னா அடி வலிக்க கூடாது, அப்படித்தானுங்க? அடிச்ச அடி வலிக்க கூடாது. அதனால அரவணைச்சு சந்தோஷப்படுத்தி அனுப்பி விடுறோம் பார்த்துக்கோங்க. இயேசுக்கு தெரியும் இது நம்ம பிள்ளை, கடவுள், கடவுளுடைய குழந்தை. ஏதோ அது மனசுல நம்மளை ப்ளீஸ் பண்ணா கிடைக்கும்னு நினைக்குது, ஆனா அது கிடையாது அப்படின்னு ஆண்டவர் சொன்னதுக்கு அப்புறம் ஆண்டவர் அடுத்து பேசுறாரு, நீ வந்து விபச்சாரம் செய்யாத பல கற்பனைகளை சொல்றாரு. ஆஹ் இப்படிலாம் இருக்குது, இதெல்லாம் நீ அறிந்திருக்கிறாயா?
இதெல்லாம் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. ஆண்டவர் கேட்டது அதுதான். ஆண்டவர் இதெல்லாம் உனக்கு தெரியுமான்னு கேட்டாரு. உடனே இவன் என்ன பதில் சொல்றான்? நான் கை கொண்டிருக்கிறேன், அந்த சிறு வயது முதல் கை கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் தெரியுமாப்பா? ஜஸ்ட் ஒரு உனக்கு இதெல்லாம் உனக்கு இருக்குன்னு தெரியுமா அப்படிங்கறத கேள்வி. ஆனா அவன் என்ன சொல்றான்னா, நான் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் ஆண்டவரே, நான் எல்லாத்தையுமே பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். உடனே ஆண்டவர் சொல்றாரு, எல்லாம் கை கொண்டு இருக்கிறப்பா, ஆனாலும் உனக்கு ஒரு குறைவு இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இந்த குறைவு இருக்கிறது அப்படின்னு திரும்பவும் அவனுக்கு ஷாக். ஏன்னா ஒரு கொஸ்டின் அவனுக்கு ஆன்சரபிளா இருக்குது, இன்னொரு கொஸ்டின் அவனுக்கு அதிர்ச்சிகரமா இருக்குது. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். ஆபிரகாம் ஆஸ்தி மிகுந்தவனாய், பூமி தாங்கக்கூடாத அளவிற்கு கால்நடைகள் கொண்டவனா அவன் இருந்தான். ஈசாக்கு அடி விதை விதைத்தார். விதைத்த உடனே என்னாச்சு? நூறு மடங்கு. பாருங்க, பைபிள்ல பாத்தீங்கன்னா கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அப்புறம் இவன் என்ன நினைச்சிட்டு இருக்கிறான், நான் இன்னைக்கு இவ்வளவு வெல்த்தியா இருக்கிறேன் அப்படின்னா கடவுள் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். யோபுவுக்கு பாருங்களேன், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கோங்க, வந்து நின்று நீ இப்படி விழுந்து போயிட்ட பத்தியா, நீ நல்லா இருந்திருந்தா கடவுள் உன்னை, கடவுள்கிட்ட நல்லா இருந்திருந்தா நீ ஐஸ்வர்யவானா இருந்திருப்ப, செழிப்பா இருந்திருப்ப. நீ தப்பு பண்ணதுனால கடவுள் உன்கிட்ட இருக்கிற ஐஸ்வர்யத்தை பிடிங்கிட்டாரு. நீ தப்பு பண்ணதுனால கடவுள் உன்கிட்ட இருக்கிற பலனை பிடிங்கிட்டாரு. நீ தப்பு பண்ணதுனால கடவுள் உன்கிட்ட இருக்கிற குடும்பத்தை பிடிங்கிட்டாரு. இன்னைக்கு நீ இங்க சொறி சிரங்கு நிறைந்தவனா இங்க வந்து கிடக்குறனா, காரணம் என்ன தெரியுமா? நீ கடவுளுக்கு விரோதமா பாவம் செய்த. இவன் திரு திருன்னு முழிக்கிறான், நான் என்னடா பாவம் பண்ணேன்? அங்க ஆஹ் பிசாசுக்கும் ஆண்டவருக்கு நடந்த ஒரு சேலஞ்சில யார் அடிபட்டு போயிட்டா? ஐயோ பாவம், நீங்க பண்றதுக்கு நான் ஏன்டா அப்படிங்கிற மாதிரி ஆகி போச்சு பாத்தீங்களா? மேல எங்கேயாச்சும் பண்ணிட்டு கீழே என்ன பண்ணிடுறாங்க, ஒரு மாபெரும் பிரச்சனை. இவர் தப்பு பண்ண, நான் என்ன தப்பு பண்ணேன்னு முடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி சொல்லி சொல்லியே கடைசியா தப்பு பண்ண வச்சுட்டாங்க. யோபுவ நீ தப்பு பண்ணியிருப்ப, தப்பு பண்ணியிருப்ப, யோசித்து பாரு, யோசித்து பாரு. கடைசியில நான் பிறந்ததே தப்புன்ட்டான், என் ஜென்மனால நான் சபிக்கிறேன்ட்டான். உடனே பிடிச்சிட்டாங்க பாயிண்ட், இதுதான்டா தப்பு. நீ பத்தியா சபிச்ச பத்தியா, இதுதான் தப்பு. சில நேரங்கள் அப்படிதான் அடிக்க விட்டு புலம்ப வச்சு, புலம்பிட்ட பத்தியா நீ துதிச்சிருக்கணும்னு. அன்புக்குரியவர்களே, அங்க உள்ள மைண்ட் செட் என்னன்னா, செல்வம் என்றால் இறைவன் தந்தது. இங்க பாருங்க, இந்த மனுஷன் செல்வம் மிகுந்த ஒரு ரொம்ப பணம் இருக்குது. அவன் நினைச்சிட்டான், பணம் இருந்துச்சுன்னா இறைவன் என்னோடு இருக்கிறார், பணம் இருந்துச்சுன்னா எனக்கு எல்லாமே ஈஸி. இந்த நித்திய ஜீவ ஜீவனை சுதந்திரிப்பதற்கு, அதை கான்குவர் பண்றதுக்கு, அதை நான் எவ்வளவு நான் என்ன செலவழிக்கணும், எல்லாத்தையும் என்னால கொடுக்க முடியும், ரொம்ப ஈஸி அப்படின்றாரு.
ஆண்டவர் முதல்ல எருசலேமுக்கு வரும்போதே சொல்றாரு, இடுக்கமான வாசல்களில் நுழைந்தால் மாத்திரம்தான் ரட்சிப்பு உண்டு, விசாலமான வழிகளில் வாழ நினைத்தால் ரட்சிப்பு இல்லைன்னு சொல்லிட்டுதான் உள்ளே வர்றாரு. இவன் பாத்தீங்கன்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கிறான். ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு இடரலா இருந்தது என்ன தெரியுமா? உன்னுடைய நீ யோபுவை போல மாறிட்ட, உனக்கு உண்டான எல்லாவற்றையும் என்ன நம்ம சொல்றது, எல்லாவற்றையும் விற்று நீ தரித்திரருக்கு. ஆண்டவர் எப்படின்னா உன்னை சுத்தி நீங்க அதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உன் கண் பார்வையில சிலர் தரித்திரரா இருக்காங்க, சிலர் குறைவுடையவங்களா தேவையில இருக்கிறவங்களா இருக்காங்க, அவங்களை நீ மேம்படுத்து. அன்புக்குரியவர்களே, இங்க ஆண்டவர் சொல்றாரு, நீ இதை விட்டுட்டு வா. உடனே நீங்க நினைக்கிறீங்க தரித்திரர் ஆகணுங்கிற வேர்டிங் கிடையாது. இவனுடைய இன்ட்ரெஸ்ட், இவன் என்ன நினைக்கிறான்னா இதை வச்சு எல்லாத்தையும் பண்ண முடியும்னு நினைச்சிட்டு இருக்கிறான். டேய், இது கிடையாது. இதை தாண்டி ரட்சிப்பு என்பது இறைவனுக்குரியது. ரட்சிப்பை நீ உன்னுடைய சுய பலத்தினால வரணும்னு நினைச்சுன்னா நீ ஜீரோவா மாத்திக்கோ, உன்னை ஜீரோவா மாத்திக்கோ, ஒன்றுமில்லாதவனை மாற்றிக்கோ. இறைவன் உனக்கு ரட்சிப்பை தந்துடுவாரு. மற்றபடி நீ ரட்சிக்கப்பட வேண்டும் என்றால் இறைவனை நம்பு. உன் இருக பிடித்தல் இறைவனாக இருக்கட்டும். பாசாங்கினால் ரட்சிப்பு பெறவே முடியாது. பார்த்துக்கோங்க, பாசாங்கு நம்மளை வீழ்ச்சி அடைய செய்யும். இறைவனை பற்றி கொள்ளுங்கள். கடைசி அவர் அப்படிதான் சொல்லி முடிக்கிறார். என்ன சொல்றாருன்னா, மனுஷரால் இது கூடாததுதான், மனுஷரால் ரட்சிப்பு மனுஷரால் கூடாதது அப்படி நீங்க எடுத்துக்கோங்க. மனுஷனால் ரட்சிக்க முடியாது அப்படிதான் நீங்க எடுத்துக்கொள்ளாத. இறைவனை அண்டிக் கொள்வோம், ஆண்டவர் நம்மை ரட்சிப்பார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதித்து நம் குடும்பத்தை தமது ரட்சிப்பின் வழிகளிலே நிறுத்துவாராக. ஆமென்.